அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். தேனி மாவட்டம் சங்கராபுரம் கிராமத்திலிருந்து விவசாயி ஈஸ்வரன் எக்ஸ்ஆர்மி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னுடைய ஓன் ஃபீல்டு பச்சை மிளகாய் கிரீன் சில்லி சாகுபடி ஒரு 3 ஏக்கரு. இதில் வந்து நம்ம அடி உரமாக போஸ்டா குரோமேஜிக்கு கொடுத்து நடவு நட்டதை ஏற்கனவே நம்ம போட்டோம், வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ செடி வந்து ஒரு 40 நாள் 50 நாள் ஸ்டேஜில் இருக்குது. அதை நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். கொடுத்ததுக்கப்புறம் அடி உரம் கொடுத்ததுக்கப்புறம் ப்ரௌடு எம்ஐ ப்ரௌடும் எம்ஐ ஸ்ப்ரே பண்ணியிருக்குது இதில். அதுக்கப்புறம் ஒரு 20 டேஸ் 15 டேஸ் கழித்து எம்ஐ வீரும் சித்ராவும் லீடர் ரிசாந்த் சார் பரிந்துரைப்படி இதில் வந்து சித்ராவும் வீரும் கொடுத்துருக்குது. சித்ரா, வீரு, எம்ஐ ஸ்ப்ரே மூணும் கொடுத்துருக்குது. இப்போ 1 வீக் ஆச்சு கொடுத்ததுக்கப்புறம். இதுக்கு முன்னாடி லைட்டாக பச்சை மிளகாயில் வந்து சுருட்டை இருந்தது. இப்போ 1 வீக் கழிச்சு 10 டேஸ் ஆச்சு. சுருட்டையெல்லாம் எல்லாமே சுத்தமாக கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து செடி பூவு பிஞ்சு கிரீனஸ் கொடுத்துருக்குது. இப்போ வீடியோ போடுறோம் பாருங்க, 3 ஏக்கர். அதனால் மறுபடியும் எம்ஐ லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டாக்குவோம். நம்ம உண்டாக்குவதற்கு நம்ம எம்ஐ லைஃப் ஸ்டைல் வந்து கூட உடந்தையாக இருக்கும், பெரிய மாற்றத்தை இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நன்றி.